சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியா வந்து அதிரடியாக விளையாடி அரை சதம் வந்து அடிச்சாருங்க. இதை பார்த்து நம்ம இந்திய அணி வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் எல்லாருமே எழுந்து நின்று நம்ம பாண்டியாக்கு வந்து கைத்தட்டி வரவேற்றாங்க. அது மட்டும் இல்லை, இவர் தான் உண்மையான ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம பாண்டியா வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா வாங்க தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னால் அந்த வீடியோக்கு வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிடுங்க. உங்களுக்கு நம்ம பாண்டியா பிடிக்கும்னா மறக்காம அந்த ரெட் கலர் காட்டினா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இந்திய அணியோட முன்னாள் வீரர் முகமது கைஃப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இவர் தான் ஒரு உண்மையான ஆல்ரவுண்டர். ஹர்திக் பாண்டியா நம்ம இந்திய அணியோட ஒரு முக்கிய வீரர். இவர் ஒரு உண்மையான இம்பாக்ட் பிளேயர். ஹர்திக் பாண்டியா இந்திய அணியில விளையாடும் போது இந்திய அணி வந்து பன்னெண்டு வீரர்களுடன் விளையாடுவது போல இருக்கும். அது மட்டும் இல்லை, ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளர், ஒரு சிறந்த ஃபினிஷரும் கூட அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாள் வீரர் நம்ம முகமது கைஃப் வந்து சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இந்திய அணியோட முன்னாள் பயிற்சியாளர் நம்ம சஞ்சய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஹர்திக் பாண்டியா இல்லைன்னா இந்தியா அவ்வளோதான். இந்திய அணி திணறி கொண்டிருக்கும் போது ஹர்திக் பாண்டியா களத்திற்கு வந்தார். சூழ்நிலையை சரியாக புரிந்து கொண்டு கணிசமாக துல்லியத்துடன் பதிலடி தாக்குதலை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாராட்டிட்டு இருக்காங்க நம்ம பாண்டியாவை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க.